அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இது வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோஸ், முப்பத்தி ஒன்றாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கி வந்து ஒன்றாந்தேதி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர். மறக்காம வந்து ஒரு லைக், ஸோ ஒரு கமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து காரிமங்கலம் சந்தை, தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது ஒம்பதரை பத்து மணி வரைக்குமே வந்து இந்த சந்தை வந்து இருக்கும். அப்படியே வந்து இந்த வாரம் சந்தை நிலவரம் வந்து எப்படி போகுது அப்படியே வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் இறங்கியா வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ளே போயிட்டு ரேட்டுங்களாம் கேட்போம். இங்கே வந்து ஒரு மூணு குட்டி வந்து எடுத்திருக்காங்க. கிடா குட்டிங்களா பொட்டை குட்டியான்னு தெரியல. கிடா குட்டிங்களா? நான் மூணும் வாங்கிட்டீங்களா? மூணுமே வந்து கிடா குட்டி தான். எவ்வளோ ஆச்சுண்ணா மூணு?
மூணு பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு. மூணுமே வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க கிடா குட்டிங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு குட்டி வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. கிடா குட்டி ஆட்டங்க. கிடா குட்டி தான் ரெண்டும். எல்லாம் கொஞ்சம் மீடியமாக இருக்குங்க. எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? ரெண்டும் எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ? பதினாலா? ஸோ பதினாலாயிரத்துக்கு வந்து எடுத்திருக்காங்க ரெண்டுமே. இங்கே வந்து ஒரு கிடா வந்து இருக்கு. நல்லா கொஞ்சம் மீடியமாக இருக்குது கிடா.
காலா ஓலிங்க போகிற பூரா அப்படியே இருக்கிறீங்க.
உக்காந்தானே?
ஆ உக்காருங்க.
ஒன் சைடு உக்காந்தா ரெண்டாம் பக்கம் உக்காந்தையா?
எவ்வளோ ஆச்சுண்ணா கிடா?
உக்காந்தா எப்படி பிடிப்பா?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. சரி சரி சரி. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க கிடா.
ஆ கொடையாண்ணே கொடையா நாலு.
ரெண்டு குட்டி ஆடு. நான் வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா?
ஆடு மாடு ஆடு மாடு எதுனா இதா கிடா குட்டின்னு போட்டு விட்டு
கிடாவா பொட்டையா? குட்டிங்க. கிடா ஒன்று போட்டாங்க. எவ்வளோ ஆச்சுண்ணா?
பதிமூணு.
பதிமூணுமே பதிமூணா? அப்படியே வந்து சந்தைக்குள்ளே போவோம் வாங்க. ஆட்டு சந்தை இந்த வாரம் நல்லா கூட்டமாகவே இருக்குது.
ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் முடியுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த வருஷத்தோட லாஸ்ட்டு சந்தை, செவ்வாய் சந்தை. நாளைக்கு வந்து புது வருஷம். எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். போன வாரம் வந்து இவ்வளோ ஆடுங்க வந்து இல்லை, இந்த வாரம் நிறைய வந்துருக்குங்க. அப்படியே வந்து ஒரு ரெண்டு பார்ப்போம். அப்படியே போதுங்க நீட்டு ஆடுங்களாம். இன்
இவனை கூட முன்ன
எல்லாம் வந்து கறி ஆடுங்க தான். இதெல்லாம் எந்த ஒரு ஆடுங்கண்ணா?
இதெல்லாம் வந்து கர்நாடகா,
கர்நாடகா. நம்மளது எந்த ஊர்ண்ணா?
திருப்பத்தூர்,
திருப்பத்தூர். எல்லாம் கறி ஆடுங்க தானா?
நாட்டப்பள்ளி. ஆ
செனை எதுவும் கிடையாது இதில். செனை எல்லாம் செனெல்லாம் எதுவும் கிடையாதா?
சென்னைலாம் இல்லை.
ஆ, எல்லாம் க எல்லாம் கறி ஆடுங்க தான். இந்த வாரம் நிறைய சேர்ந்துருக்கு போல சந்தை.
ஆ வந்து பண்டக வாரம் பொங்கல் கிட்ட வந்துருச்சு இல்லையா?
ஆ,
ஜனவரி நாளைக்கு ஒன்று போடுறோம் வியாபாரம் இல்லை.
எல்லாம் என்ன ரேட்டில் இருந்துண்ணா இருக்குங்க?
இது வந்து பதினொன்றரை சொல்கிறாங்க.
ஆ,
பத்தாயிரம், பத்தாயிரத்தி இரநூறு, பத்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கேட்குறாங்க.
இன்னும் ஏறுமா ரேட்டு?
இது நூறு ஐம்பது வந்தால் உள்ளான்னு பார்க்குறேன்.
இல்லை ஒன்றுமேல ஏறுமா ரேட்டுங்க?
இதுக்கு மேலே ஏறும்.
இதுக்கு மேலே தான் ஏறும். சரி சரி. எல்லாம் பத்து ப ஆஹா, சரி சரி சரி.
இது பொங்கல் அப்போல்லாம் பதினொன்றாயிரம் விற்றோம்.
எல்லாம் பத்து, பத்தாயிரத்தி ஐநூறு, பதினோரு அந்த ரேஞ்சில் வந்து இருக்குன்றாங்க. வாரம் வாரம் வருவீங்க?
வாரம் வாரம் நான் வந்து தான் இருக்கிறேன்.
ஆஹா, சரி சரி சரி. இந்த ஒரு சந்தைக்கு தான் வரீங்களா இல்லை குந்தாரப்பள்ளிக்கு வரீங்களா?
எல்லா சந்தைக்கு வருவேன் நான். வீரப்பள்ளி, எல்லா ஓரப்பள்ளி.
ஆஹா, சரி சரி சரி. இப்போ ஏதோ ஒரு அளவுக்கு ரேட்டுக்கு வந்து இருக்குன்றாங்க. ஸோ பொங்கல் சேர சேர ரேட்டு வந்து கூடுமா எடுக்கிறீங்கன்னா வந்து இப்போ இந்த இந்த வாரம் அடுத்த வாரம் இதில் ரேஞ்சில் எடுத்துடலாம் நீங்கள்.
இல்ல, நான் கேட்டதே வேற. எங்க அவங்க எங்க முதலாளி முந்நூறு ரூபாய் விட்டுட்டான்.
எக்கச்சக்கமான ஆடுங்க வந்திருக்கு இந்த வாரம். போன வாரம் இதில் வந்து ஒரு பாதி கூட இல்லாமல் இருந்துச்சு. எல்லாம் கறியாடுங்க தான். இதுங்கெல்லாம் இவ்வளோ வந்து எப்படி சொல்கிறாங்க கேட்டு போவோம். நல்லா வந்து ஹைட்டாக இருக்குது. ஏ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ?
பாஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன்.
பதினஞ்சு. நல்லா வந்து ஹைட்டாக இருக்குது. எத்தனை கிலோ வரும் உயிரிடை?
உயிரிடனா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி கறியாவா இல்லை உயிரவா?
கறிட்டு மட்டும்தான்.
கறி இருபத்தி ரெண்டு கிலோ வரும். கறியே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ வரும்ன்றாங்க. அதை பேசி வந்து எடுக்கலாம். அனுசரிச்சு அவங்க சொல்கிறாங்க வேலை, பேசுனா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. உயிரடை எப்படியும் ஒரு முப்பதுல முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். அப்படியே கறியாக நமக்கு எப்படியும் இருபது குறையாம வரும்.
பிடிவாதம் பிடிக்கிற பாரு நீ.
ஸோ ஆட்டு சந்தை எல்லா வாரமே வந்து போடுவோம். இந்த சந்தை மட்டும் கிடையாது, ஒரப்பம் சந்தைக்கு போனோம், ஒரப்பம், குந்தாரப்பள்ளி. ஸோ வாரத்துக்கு ரெண்டு மூணு சந்தை வந்து ஆட்டு சந்தை போடுவோம். பொங்கல் சீசனு, அதனால் கொஞ்சம் இனிமேல் ஆட்டு சந்தை முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுவோம். அப்படியே வந்து இந்த சைடு இருந்தீங்களா எல்லாம் வந்து கறி இடங்க தான், எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் எந்த ஒரு ஆடுனா? நாட்டு ஆடு தான். எந்த ஊர்? நாட்றம்பள்ளி. எல்லாம் வந்து நாட்டாடுங்க தான். நாட்றம்பள்ளி என்ன ரேட்டில் இருந்தா இப்போ இருக்கு? பதினொன்று ஆட்டுக்கு தகுந்த மாதிரி. சரி சரி சரி. ஆட்டுக்கு தகுந்த மாதிரி வந்துன்றாங்க. பதினொன்று பன்னெண்டு அந்த ரேஞ்ச் சொல்கிறாங்க. பேசினாலும் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த கண்ணுகளை பார்த்து எடுப்பாங்க. ஸோ அந்த கண்ணுக்கிட்ட அந்த கண்ணுக்குள்ளே வந்து பார்த்து தான் வந்து ஆடு எடுப்பாங்க மேக்ஸிமம். ஏன்னா அதை பார்த்தாலே சில பேர் எவ்வளோ கறி எவ்வளோன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. வந்து ரெண்டு கிடா இருக்குது பாருங்க, பெரிய பெரிய கிடா. நல்லா சரியாக தான் இருக்குது ரெண்டும். அப்படி இருக்கு பாருங்க கிடா. வளர்த்தா அப்படி வளர்க்கணும். ஒரு வருஷத்துக்கு நாலு கிடா வளர்த்தாலையும் இந்த மாதிரி வந்து வளர்த்து விற்றா நல்லா காசு. அதுக்கு நீங்கள் வந்து நல்லா தரமான குட்டியை வந்து எடுத்துகிட்டு போய் வளர்க்கணும். அதுக்கு நீங்கள் பல்லு எவ்வளோண்ணா? பல்லு இன்னும் பார்க்கல நீங்களே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ரெண்டும் ரெண்டு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஐம்பத்தி அஞ்சு. ஸோ ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க அவங்க. பேசுனா கம்மி பண்ணி வாங்கலாம். பேசுனா என்ன ஒரு அஞ்சு பத்து குறையலாம், அவ்வளோதான். ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் இப்படியே குறையாம எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சுக்கு மேலே விற்கும். ஏன்னா கிடா அந்த மாதிரி இருக்குது. அதான் ஓரளவு பார்த்துருங்க. நல்லா கொஞ்சம் கறியாடங்களாம் எடுக்கிறீங்களா உங்களுக்கு வந்து எட்டாயிரம் ஒம்பதாயிரம் ரேஞ்சில் வந்து கிடைக்குதுங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து எட்டு ஒன்பது பத்து ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து எடுக்கலாம். அதே பொங்கல் டைம்லாம் போனீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேலே தான் ஆடுங்க. ஏன்னா தீபாவளி டைம்லாம் பார்த்துருப்போம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஆடுங்க. அதனால் கொஞ்சம் இந்த ஒரு இந்த ஒரு வாரம் தான் இப்படி ரேட் இருக்கும், அதுக்கப்புறம் ஏறிடும். அப்படி இருக்கு பாருங்க ஹைட்டு கிட்ட ஹெவியாக இருக்குங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்களா வளர்ப்பு குட்டிங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க.
எல்லாமே வந்து வளர்ப்பு குட்டிங்க. அந்த சைடு வந்தீங்கன்னா நிறைய வந்து சேர்ந்துருக்குங்க ஆடுங்க. இந்த வாரம் மட்டும் வளர்ப்பு குட்டியெல்லாம் பார்த்துருப்போம் ஸ்டார்டிங்கில் எப்படி வந்து வாங்கிட்டு போனாங்க. ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ஸோ அந்த ரேஞ்செல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த குட்டிங்கெல்லாம் எப்பயுமே வந்து அதான் ரேட்டுங்க. எல்லா ஏரியா எல்லா சந்தையிலையும் வந்து குட்டிங்கெல்லாம் ஒரே ரேட்டுங்க தான். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஆடுங்க வேணால் உங்களுக்கு வந்து ரேட்டு குறையலாம். பெரிய பெரிய ஆடுங்க கேட்டாங்க. ஆ ஆண்ணா எல்லாம் இதெல்லாம் கறி ஆடுங்க தான். எவ்வளோ சொல்லுறேன் கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? பத்து ரூபா. ஆ பத்து ரூபா சொல்லியிருக்காங்க. பேசி வந்து எடுக்கலாம். கொஞ்சம் எல்லா ஆடாக தான் வந்து இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து என்ன ஒரே ரேட்டுங்க தான். அதில் எந்த மாற்றமும் இருக்கிறதில்ல. பொட்டைக்குட்டி போல். பொட்டைக்குட்டியா கிடாவா? கிடா குட்டியா? கிடா குட்டி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
சரிங்களா சொல்லுங்க.
சொல்லியிருக்கீங்க எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீங்கள்?
நான் மூணு எழுநூறு சொன்னேன்.
மூணு ஏழ்நூறு. சரி சரி சரி. மூணாயிரத்தி ஏழ்நூறு சொல்லியிருக்காரு. பேசி வந்து எடுக்கலாம். கிடா குட்டி வாங்குறீங்களான்னு நம்மள கேட்குறாரு. ஸோ அவருக்கு தெரியல. சதா வந்து குட்டிங்களை பொறுத்து ரேட்டுங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தலை தின்னு நல்லா கொஞ்சம் நல்லா தரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ரேட்டு போதுங்க. கொஞ்சம் பால் குடிக்கிற குட்டிங்கன்னா அது ஒரு ரேட்டு போதுங்க.
பாரு பாரு, நீ வெடியா பாரு, மொத்தமா குட்டிய பார்த்த பாரு. ரெண்டு
சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து கிளம்ப போகிறோம். குட்டிங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஆறாயிரம் வரைக்கும் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து போதுங்க. ஏழாயிரம் வரைக்கும் கூட வந்து போதுங்க.
என்ன கேட்டா சொல்லியா சொல்லியா நான் என்னதான் சொல்றேன் நானு. ஆ ரெண்டு அப்படி பழுக்கு பழுக்குதுண்டா எப்படி குட்டி பாரு, மூஞ்சி புண்ணு வாய் புண்ணுக்குதா பாரு, ரெண்டு விரட்டிட்டு ஒண்ணு மாதிரி வளரு நல்லா வரும்.
சரி ஓகே, அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். பார்ப்போம் அடுத்த ஒரு வீடியோஸில்.
அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இது வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோஸ், முப்பத்தி ஒன்றாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கி வந்து ஒன்றாந்தேதி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர். மறக்காம வந்து ஒரு லைக், ஸோ ஒரு கமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து காரிமங்கலம் சந்தை, தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது ஒம்பதரை பத்து மணி வரைக்குமே வந்து இந்த சந்தை வந்து இருக்கும். அப்படியே வந்து இந்த வாரம் சந்தை நிலவரம் வந்து எப்படி போகுது அப்படியே வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ளே போயிட்டு ரேட்டுங்களாம் கேட்போம்.